வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் ஒன்றாவது மாதம் பார்த்தங்க அப்படின்னா பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் தேதி மழை பரவலாக மழை இருக்கிறது. அதே போல் பதினெட்டாம் தேதி பார்த்தாங்க அப்படின்னா மழை எதிர்பார்க்காத அளவுக்கு மழை பெய்யும். ஒன்றாவது மாதம் பதினெட்டாம் தேதி கனத்த மழை இருக்கிறது, தெரிந்து கொள்ளுங்கள். பெண்களுக்குத்தான் நாங்கள் அதிகமாக சொல்லி கொண்டு இருக்கிறோம். ஏன் அப்படின்றால் நாம் இனிமே பிறக்கப் போவது அல்ல, இந்த ஒரு பிறவிதான். இருக்கும் வரைக்கும் எங்களிடம் இருக்கிற விஷயங்களை எல்லாம் நாங்கள் சொல்லிட்டு போயிட்டா பின்னாடி வர்ற சங்கதிகள் இதையெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இதை நாங்கள் சொல்லி கொண்டு இருக்கிறோம். அதனால் பார்த்துக்கோங்கள். கர்ப்பப்பையில் ஏகப்பட்ட நோய்கள் இருக்கிறது. அந்த நோய் வருவதற்கு காரணம் அந்த காலத்தில் எல்லாம் முறைப்படி கரிசலாங்கண்ணி அப்படின்னா அந்த இலைகளை சாப்பிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு நோய் வராது. ஒரு மாதத்துக்கு ஒருக்க கீவாநல்லி இதுகளை சாப்பிட்டார்கள், பப்படகம் சாப்பிட்டார்கள் பெண்கள். கர்ப்பப்பையில் எந்த நோயுமே வரல. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. அந்த காலத்தில் எல்லாமே பதினெட்டாவது நூற்றாண்டில் பாருங்கள், ஃபுல்லாக எல்லாருமே மேலே தலப்பா கட்டியிருப்பாங்க எல்லாருமே. காரணம், தலையில் அமுத சுரப்பின்னு ஒரு சுரப்பி இருக்குது. பத்தாயிரம் புக்கு படித்தாங்கன்னா ஒரே ஒரு செல்லு அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்குத்தான் சூடு அதிகம் தாக்கக்கூடாதுங்கிறது தான் இறைவன் வந்து நமக்கு முடி கருப்பாக படைச்சான். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் டயர் பாருங்கள், கருப்பாக தான் இருக்கும். எல்லா பொருளுமே கருப்பாக தான் இருக்கும். உஷ்ணம் அதிகமாக உருவாகிறது, அது சேகரித்து வச்சுக்கிறோம், உள்ளே இறக்காது. அப்போ எண்ணெய் தேய்ச்சி நம்ம குளிக்கணும். கேரளாவில் டெய்லி தலைக்கு எண்ணெயை தேய்ச்சி குளிக்கிறாங்க. நம்ம தலைக்கு குளிக்கிறதே பெண்கள் வாரத்துக்கு ஒரு தடவை தான். அப்போ பேர் கௌரியாக இருக்கும், போட்டிருக்கிறது ஜவுரியாக தான் இருக்கும். குளிக்கணும். சூடு இருந்தால் ஒரு மூணு மாதம் வெயில் அடிக்குது, என்ன ஆகும்? வேப்ப மரத்துக்கு இலையெல்லாம் கொட்டும். ஒரு மாதம் மழை பெய்யுது, என்ன ஆகும்? இலையெல்லாம் புதுசாக வளரும். அப்போ உஷ்ணம் இருந்தால் கொட்டும், குளிர்ச்சி இருந்தால் வளரும். உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கிறணும். இதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்கள், மிக மிக நல்லது. இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். உடம்பை எந்த அளவுக்கு நீங்கள் குளிர்ச்சி படுத்தி வச்சுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு நல்லது. பார்த்துங்க. எங்களுடைய எதுவும் பேசணும் அப்படின்னு நினச்சா எங்களுடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டு சகல விதமான நோய்களுக்கும் எங்கிட்ட விளக்கம் கேட்கலாம். வணக்கம்.